வணக்கம் மக்களே. பிஸ்தா பருப்பும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். பிஸ்தா பருப்பு நீண்ட காலமாகவே உடலுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய பொருளாக பார்க்கப்படுது. பிஸ்தா பருப்புல vitamin E, vitamin B complex உள்ளிட்ட பலவிதமான சிறந்த விட்டமின் ஆதாரங்கள் இருக்கு. குறிப்பாக தாமிரம், மாங்கனீசு, பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற தாது சத்துக்களும் பிஸ்தா பருப்பு கொண்டிருக்கு. பொதுவாகவே நட்ஸ் வகைகளை நம்ம காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல பால் சேர்த்து சாப்பிடலாம். இல்லைனா தண்ணீரில் அதை ஊற வச்சுட்டு அதோட தோலை நீக்கிட்டு சாப்பிடலாம். இல்லைனா நம்ம அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடிய பிரேக் டைம்ஸில், உணவு இடைவேளை நேரங்களில், மாலை வேளைகளை எடுத்துக்கலாம். தினமும் நம்ம 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமான முறையில் உடல் எடை அதிகரிக்க தினமும் தவறாமல் பிஸ்தா பருப்பை சாப்பிட்டு வந்தால் அவங்களுடைய உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிஸ்தா பருப்பில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நமக்கு என்னென்ன விதமான நன்மைகளை தருது, அதிலும் ஆரோக்கிய நன்மைகளை என்னென்ன விதமான விதத்தில் தருது அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மூளைக்கு வேலை தருகிறது பிஸ்தா பருப்பு. அதாவது மூளை வேலை செய்யும் போது அது சுறுசுறுப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை இன்னும் இரட்டி பார்க்கறதுக்கு நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். மூளை ஆரோக்கியமாக இருக்கும். மூளைக்கு வேலை கொடுத்தா எப்போதுமே சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. பிஸ்தா கொட்டைகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ மூளைக்கு இந்த மாதிரி ஒரு குணத்தை தான் தருது. மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைக்க வைக்கிறது. மூளையை பாதிப்பு இல்லாமல் பாதிப்பு வந்து எதுவும் வராமல் தடுக்கக்கூடியதாக பிஸ்தா பருப்பு செயல்படுது. பிஸ்தா பருப்புகளில் பச்சை மற்றும் ஊதா நிற பருப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இது மூளையினுடைய அறிவாற்றலை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கு. சிந்தித்தல் மற்றும் புரிதலுக்கான திறன் இருக்கக்கூடிய லூடின் மற்றும் ஆந்தோசைனின்கள் இந்த பிஸ்தா பருப்பு நிறமிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கு. உலர் பருப்புகளில், அதாவது உங்களுக்கு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலர் பருப்பு வகைகளில் பிஸ்தா கொட்டைகள் மூளை அதிர்வுகளை தூண்டி விடக்கூடிய குணங்களை கொண்டிருக்கிறதாக ஆய்வுகளில் காண்பிக்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த மூளைக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய, மூளையை வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய வைக்கிறதுக்கு, மூளை நரம்புகளை தூண்டி மூளை ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கோங்க. நீரிழிவு சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரக்கூடியதாக இருக்கு பிஸ்தா பருப்பு. நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவங்கள்லாம் அந்த பிளட் அவங்க சுகருடைய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு தவறிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனைக்கு உள்ளாவது போன்ற பெருமளவு வழியாக அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ நீரிழிவு நோயின்னா வந்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாமே அவங்களுடைய உணவுகளை கட்டுப்பாடாக எடுத்துக்கணும், நிறைய கண்ட்ரோலாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்ற இதெல்லாம் இருக்கும். ஸோ நீரிழிவுகளால் உண்டாகக்கூடிய இதர பாதிப்புகளும் வராமல் தடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த பிஸ்தா பருப்பு உங்களுக்கு இருக்குது. ஆய்வு ஒன்றில் நீரிழிவு பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டு வந்தால் அவங்களுக்கு பிளட்ல சுகரோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க.
உயர் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கொண்டிருக்கிறவங்க, அதாவது ஹை லெவலில் பிளட்ல சுகர் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிஸ்தாக்களை சாப்பிடும்போது அது இன்சுலினுடைய சுரப்பை அதிகரிக்கிறதாகவும் உணவுக்கு முந்தைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ பிஸ்தா குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கிறதால இது ரத்த சர்க்கரை அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துறது கிடையாது. ஆய்வு ஒன்றில் டைப் 2 நீரிழிவு நோயாளிகள், அதாவது டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் 12 வாரம் ஒரு நாளைக்கு 2 முறை பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொண்ட போது ரத்த சர்க்கரையினுடைய அளவு 9%, அதாவது 9% வரைக்கும் குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பிஸ்தாவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் ஃபீனோலிக் கலவைகள் ரத்த சர்க்கரை அளவை உங்களுக்கு கண்ட்ரோலில் வைக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோலாக வச்சுக்க, குறைச்சிக்க, அந்த நீரிழிவு நோயை உங்களுக்கு குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கோங்க. இதய நோயை நீங்கள் தவிர்க்கலாம் பிஸ்தா பருப்பை நீங்கள் சாப்பிடும் போது. ரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலம் பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய அபாயத்தை நம்மளால குறைக்க முடியும். மற்ற பருப்புகளை காட்டிலும் பிஸ்தா பருப்புல குறைந்த அளவு கொழுப்புகள் தான் இருக்கு. உதாரணமாக 28 கிராம் பிஸ்தாவில் 13 கிராம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்புகள் இருக்கு அப்படின்றதால இதுல வந்து 11 கிராம் ஆரோக்கியமான ஒன்றை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா செறிவுறாத கொழுப்புகளாகவும் 2 கிராம் மட்டுமே செறிவுற்ற கொழுப்புகளாகவும் இருக்கும். தாவரம் சார்ந்த வேதிப்பொருட்களை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருந்த பருப்பும் கூட இது வந்து இருக்கு. ஸோ பிஸ்தாக்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைச்சி ரத்த அழுத்தத்தை மேம்படுத்துது. இதனால இதய நோய் அபாயம் தவிர்க்கப்படுகிறது. பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்டவர்கள் இது குறித்து ஆய்வு செய்யும் போது அவர்களது உடல்ல கெட்ட கொழுப்புகளான LDL அளவு குறைவாகவும் நல்ல கொழுப்பாக இருக்கக்கூடிய HDL அளவு அதிகரிப்பதாகவும் கண்டறியப்பட்டிருக்கு. மற்ற உலர்கொட்டைகளை காட்டிலும், அதாவது மற்ற ஃப்ரூட்ஸை காட்டிலும், மற்ற அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை காட்டிலும் பிஸ்தா பருப்பு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதாக பல ஆய்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிஞ்சிருக்காங்க. எடை இழப்புக்கு உதவக்கூடியதாக இருக்கு பிஸ்தா பருப்பு. அதிக எடை கொண்டிருக்கிறவங்க உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்க முயற்சிக்கிறீங்க அப்படின்னா பிஸ்தா பருப்புகளை நீங்க எடுத்துக்கோங்க. இதுல நார் சத்து நிறைவான புரதம் இருக்கிறதால இதை நீங்க சாப்பிட்டதுமே வயிற்றுல பசி உணர்வு உங்களுக்கு நீண்ட நேரம் உண்டாகாது. அதோடு குறைவான அளவு தான் நீங்க உணவை எடுத்துக்கொள்ள செய்வீங்க. எடை குறைப்புக்காக பிஸ்தா பருப்புகளை சாப்பிட்டுருக்கவங்களை ஆய்வு பண்ணும்போது வழக்கமானவங்களை காட்டிலும் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு அங்கலம் கணிசமான அளவில் குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய நிறைவான புரதம் பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. பிஸ்தா பருப்பு எடை இழப்புக்கு உதவக்கூடியது அப்படின்னாலும் கணிசமான அளவில் நொறுக்கு தீனியாக அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா எடை அதிகரிப்புக்கு சாத்தியமாக கூடும் அப்படின்றது நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடல் எடை குறையுதுன்னு நினைச்சிட்டு நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. உங்களுடைய உடலுக்கு ஏற்ற அளவில் தான் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளணும். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை நீங்கள் நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியமான முறையில் குறையும், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல். கண் பாதுகாப்புக்கு நீங்கள் பிஸ்தாவை எடுத்துக்கலாம். கருவிழி சிதைவு அப்படின்னு சொல்லக்கூடிய கண் பிரச்சனை, வயதான பிறகு வரக்கூடிய கண் நோய், இது வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக பார்வை திறனை குறைத்து கொண்டே வந்து படிக்கிறதுலையும் பார்வை திறன்லையும் உங்களுக்கு சிரமத்தை உண்டாக்கும். நம்மளுடைய பார்வை திறனுக்கு மிக முக்கியமான பொறுப்பு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா விழித்திரையினுடைய முக்கிய அம்சங்களான கெரோட்டினாய்டுகள், லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்றவையில தான் இருக்கு. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே பிஸ்தா பருப்புல காணப்படுது. இதை நீங்க எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய கருவிழி சிதைவு தடுக்கப்படும், கண் தேய்மானங்கள், கண்புரை பாதிப்புகள் வராமல் தடுக்க பிஸ்தா பருப்புகள் உதவக்கூடும் அப்படின்றத ஆய்வுகள்ல பரிந்துரைக்கிறாங்க. சரும அழகுக்கும் கூந்தலுக்கும் நீங்க பிஸ்தா பருப்பை எடுத்துக்கலாம். பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ சருமத்தினுடைய வயதான தோற்றத்தை தள்ளி போட செய்யுது.
பிஸ்தா பருப்பு சருமத்துக்கு ஈரப்பதம் ஊட்டக்கூடிய பொருளாக செயல்பட்டு சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்க உதவிகரமாக இருக்கு. சூரியனிடமிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களால் சருமத்துக்கு உண்டாகக்கூடிய சேதத்தை தடுத்து இது நம்மளை பாதுகாக்குது. பிஸ்தாவில் இருக்கக்கூடிய தாமிரமானது சருமத்தில் தோல் சுருக்கம் வராமல் தடுக்குது. பிஸ்தாவில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் முடி வளர்ச்சியிலும் உதவக்கூடியதாக இருக்கு. பயோட்டின் வந்து பார்த்தீங்கன்னா பற்றாக்குறையால முடி உதிர்வு உண்டாவதும் முடிவு பிளவு ஏற்படுவதும் வறட்சி உண்டாவதும் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை பிஸ்தா பருப்பு நீங்கள் எடுத்துக்கும் போது இது அனைத்துமே சரி செஞ்சு முடி வளர்ச்சி ஊக்குவிக்கிறதோடு கூந்தலுக்கு ஈரப்பதம் அளித்து ஆரோக்கியம் அளிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. தினமும் நீங்க உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இடைவேளையில 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகளை நீங்க சேர்த்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாக்கலாம். பிஸ்தா பருப்பு கொழுப்பு சத்து இருக்கிறதால 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பிஸ்தா பருப்பை வந்து பாத்தீங்க அப்படின்னா தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ மற்றவங்க உங்களுடைய உடலுக்கு ஏற்ற அளவுல பிஸ்தா பருப்பை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.